Hello friends, இன்றைக்கி sunday. நம்ம வீட்டில் sunday சமையல் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி செய்கிறதா இல்லை அதுவும் பிரியாணியான்னு தெரியல. வாங்க நம்ம இப்போ வந்து க்ளீன் பண்ணலாம். இது வந்து சிக்கன் வந்து பிரியாணி செய்கிறதுக்காக பாதி எடுத்து வச்சிட்டேங்க. இந்த மாதிரி பீசஸாக கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்துட்டேன். 65 கேட்டாங்க பசங்க, அதனால் இதில் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெயில்னால அவ்வளோவா சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப நாள் ஆச்சு, செய்யவே இல்லை. ஆனால் பசங்களுக்கு அதுதான் பிடிக்குது. சரி ஒரு நாளைக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து சிக்கன் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேங்க. ஆனால் சிக்கன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதே நல்லது பசங்களுக்கு. ஆனால் எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து சிக்கன் தான் பிடிக்குது. சிக்கன் க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து மட்டன் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யலாம் ரெண்டையுமே சிக்கன் மட்டன் அப்படின்றத இனிமேல் தான் யோசிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அழகாக சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சாலே பாதி வேலை வந்து நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிடுங்க. அதே சமயம் நம்ம வந்து காய்கறியை கட் பண்ணிட்டோம்னாலே நம்ம சமையலே முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி தான் ஆகிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான்வெஜ்லாம் செய்கிறோன்னா அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காயெல்லாம் தேவையானது வெங்காயம் தக்காளி இது எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டாலே நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த வெயில் நாளுக்கு வந்து ஈஸியாக சமைச்சிட்டு கிச்சன்லேருந்து இடைய வந்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், இந்த மட்டனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 4 விசில் வெந்துடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் 65க்கு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு வச்சிடலாம். மசாலா போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊறிச்சுன்னா 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா நல்லா இருக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான்வெஜ்லாம் செய்யக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நிறையாவே சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லா ஜீரண சக்தி ஆகுங்க. அது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் காரத்தூள் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும், அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஸ்பூனுலேயும் அளவு வந்து நான் சொல்லியிருக்கேங்க. ஆனால் எனக்கு வந்து கையால் எடுத்து இந்த மாதிரி நல்லா அதில் போட்டு நம்ம செஞ்சால் தான் வந்து அளவு வந்து எனக்கு கொஞ்சம் கரெக்டாக வரும். அதனால் நான் ஸ்பூனுலேயும் சொல்லியிருக்கேன். ஸ்பூன் அளவு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தயிர் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக வந்து தயிர் சேர்த்துடாதீங்க, தண்ணி ஊற்றுற மாதிரி ஆகிடும் 65 போடக்குள்ள. அதனால் இந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் 65க்கு கொஞ்சம் போன்லெஸ்ஸாக எடுத்து இந்த மசாலாலாம் போட்டு இப்போ வச்சுட்டேங்க. இது அப்படியே நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறட்டும். எவ்வளோ அளவுக்கு நம்ம மசாலா அதில் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து 65 நல்லா சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து சிக்கன் பிரியாணிக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்குள்ளேயே கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதில் மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. ஃபுட் கலர் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஆனால் நம்ம எப்பயாவது ஒரு டைம் செய்யறது போடுறதுல வந்து தப்பு இல்லைங்க. ஏன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பசங்க கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம எப்பயாவது எங்கள் வீட்டில் வந்து பெரும்பாலும் வந்து நான்வெஜ் வந்து எப்பயாவது தான் செய்வோம், ரொம்பலாம் செய்ய மாட்டோங்க. சண்டேவில் தான் பெரும்பாலும் செய்வோம். அதுலேயுமே சிக்கன் வந்து பசங்களுக்காக தான் வேண்டி எப்பயாவது வாங்கிட்டு வந்து செய்யறது. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி இதுவுமே அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டுங்க. இந்த மாதிரி நம்ம மசாலாலாம் சேர்த்து ஊற வைக்கக்குள்ள பிரியாணி டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து மசாலா சேர்த்து தான் எப்பயுமே நான் வந்து பிரியாணி செய்வேன். இப்போ இதுக்கு ஒரு சின்ன டீஸ்பூனில் இந்த மாதிரி சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அதால் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க.
அந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தயிர். ரெடி பண்ணியாச்சு. நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குழம்பு கரண்டியால், குழி கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கரண்டியால் ஒரு 10 கரண்டி வருங்க. சின்ன எண்ணெய் குழி கரண்டி இருக்கும் இல்லையா, அதால் ஒரு 10 கரண்டி வரும். அது அந்த அளவு தான் வந்து நான் வந்து குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றினேன் எண்ணெய். இப்போ அந்த எண்ணெய் கரண்டியாலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து காரத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கலே காரத்தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. அதனால் கொஞ்சமாக வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிடுது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், வெறும் மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தயிர். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புதினா இலை சேர்த்துக்கிறேன். மட்டன்லேயே உப்பு போட்டு தான் வேக வச்சேன். அதனால இப்போ கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்ந்து வதங்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ரசம் வச்சுக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க. அதிலே தக்காளி பழம் புழிஞ்சாச்சு. இந்த மாதிரி மட்டன் வேக வச்ச தண்ணியில் ரசம் வச்சா நல்லா சூப்பராக இருக்குங்க. நான் வந்து மட்டன் வேக வைக்கக்குள்ள அந்த மாதிரி அந்த தண்ணியை எடுத்து வச்சு தான் கொஞ்சமாக ரசம் வைப்பேன். இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நான் இதிலே வச்சு இடித்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மிளகு ஜீரகம் போட்டிருக்கேன். இதை நல்லா இதிலே நசுக்கி எடுத்துக்கலாம்.
பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு வந்து தக்காளியை நல்லா கையாலே நல்லா புழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி இடித்து சேர்க்கக்குள்ள ரசம் அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மட்டன் தண்ணி சேர்த்துக்கிறதுனால அதிகமாக புளி சேர்க்க வேணாங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ வந்து ஒயிட் ரைஸும் வெந்து இருக்குது. ரச சாதத்துக்கு வெந்துட்டான்னு பார்த்துக்கலாம் கொஞ்ச நேரம். இப்போ வந்து மட்டன் பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன டீஸ்பூனில் 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன்லேயே வந்து மசாலா சேர்த்து தான் வச்சுருந்தோம், அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த திரி திரியாக இல்லாமல் இருக்கும். உடனே கலந்து விட்டுக்கலாம். புதினா இலை சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பிரியாணியுமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொடியாக கட் பண்ண புதினா இலை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்குது. வந்து சூப்பராக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டில் sunday சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட மட்டன் பிரியாணி, நல்லா சூப்பராக வந்து சுட சுட சிக்கன் பிரியாணி, அதுவும் மண் பாத்திரத்தில் வச்சுக்குதுங்க. நல்லா சூப்பராக இருக்குது, வாசனையே நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸுக்கு மட்டன் தண்ணி வேக வச்சது ரசங்க இது. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு ரசம் வச்சாக்கா நல்லா டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் 65 எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க லஞ்சுக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ முட்டை வேக வச்சுருக்கிறேன் பிரியாணிக்கு. பிரியாணினாலே முட்டை இருந்தால் தாங்க, அவிச்ச முட்டை இருந்தால் தான் அது வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக ஆன மாதிரி இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து முட்டை வேக வச்சுருக்கேன். அதில் ஒரு முட்டை உடஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழங்க சூப்பராக. இது வந்து அம்மா வீட்டு கொல்லையில் இருந்தது, அம்மா வந்தாங்க எடுத்துன்னு வந்தாங்க. இது வந்து பூவம்பழம், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது தோல் வந்து கருப்பாயிட்டா கூட உள்ள பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், அழுகி போகாது, நல்லாவே இருக்குது. காய காய நல்லா பழமுமே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பழம் சாப்பிட்றது. அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு மெனு எல்லாமே, sunday லஞ்சு மெனு எல்லாமே ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.